மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம இமாம் ஜசரி ரஹ்மத்துல்லா அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமலை பார்க்க போகிறோம். நம்மளுடைய துவாக்களை நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்துக்கு நடுவில் நீங்கள் கேட்டால் அந்த துவா நிச்சயமாக கபூலாக்கப்படும். அதாவது ஒரு ஆயத்து, அந்த ஒரு ஆயத்துக்கு நடுவில் நம்ம துவா கேட்கணும். பாதி ஆயத்து ஓதிட்டு துவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்ச பாதி ஆயத்து ஓதணும். அப்படி நம்ம செய்யும் போது அந்த துவா எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும் சரி விரைவில் பதில் கிடைக்கும்னு சொல்லப்படுது. நமக்கு எவ்வளவோ தேவைகள் திடீர் திடீர்னு தான் வரும், எவ்வளவோ பிரச்சனைகளும் அப்படி தான் வருது. அந்த மாதிரி நேரத்தில் அவசரத்துக்கு நீங்கள் எதையும் செஞ்சு பார்க்கலாம். அது இல்லாமல் பொதுவாகவே நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை இதற்கு நடுவில் ஓதக்கூடிய பழக்கத்தை நீங்கள் கொண்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதற்கு நேரம் காலம் கிடையாது. நீங்கள் ஃபர்ல் தொழுதுட்டு துவா செய்யும் போது இதை ஓதிவிட்டு நீங்கள் துவா செய்யலாம். இல்லை நீங்கள் பொதுவாகவே எப்போ துவா செய்தாலும் சரி, எந்த ஒரு தேவை வந்தாலும் சரி, இதை ஓதிவிட்டு நம்ம துவா செய்து கொள்ளலாம். தொழுகை இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். வெறும் ஒரு 2 லைன் தான் இருக்கும், எச்சாலாக இருக்காது. இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இமாம் ஜசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் பல தடவை வந்து இதனுடைய பலனை அனுபவித்துள்ளோம், இன்னும் பல ஆலிம்கள் இதை அனுபவபூர்வமான அமல்னு சொல்லி கூறியுள்ளார்கள்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பல ஆலிம்களும் சொல்லியிருக்காங்க, அவர்களுமே பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா சூரா அன்ஆமில் வரக்கூடிய 124வது ஆயத்தாக இருக்குது. அந்த ஆயத் தான் வ இதா ஜா அத்துஹும் ஆயத்துன் காலு லன் நுஹ்மின ஹத்தா நூதா மிஸ்ல மா ஊத்திய ருசூலுல்லா அல்லாஹு யஹ்லமு ஐசு எஜ் அலு ரிசாலத்தஹு. ஃபஸ்ட்டு இதை எப்படி ஓதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய அர்த்தம் நான் சொல்லிடுறேன். இதனுடைய அர்த்தம் என்னென்னா, அவர்களிடம் ஏதேனும் அத்தாட்சி வந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்டதை போன்ற நபித்துவத்தை எங்களுக்கும் கொடுக்கப்படாதவரை நாங்கள் அவனை விசுவாசிக்க மாட்டோம் என்று கூறுகின்றனர். அவனுடைய தூதுத்துவத்தை எவருக்கு அளிப்பது என்று அல்லாஹு நன்கறிவான் அப்படின்னு சொல்லிட்டு சூரா 6ல் 124வது வசனமாக அல்லாஹு சொல்கிறான். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைப்பணியை எத்தி வச்சுட்டு இருக்காங்க. தூதுத்துவத்தை வந்து அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சோ அந்த மாதிரி ஒரு தூது செய்தி எங்களுக்கு வரட்டும். எப்படி உங்களிடத்துல ஜிப்ரீல் வந்தாரோ அந்த மாதிரி எங்களிடத்துலையும் ஜிப்ரீல் வரட்டும். உங்களுக்கு எப்படி வேதம் கிடைத்ததோ அந்த மாதிரி எல்லாமே எங்களுக்கும் கிடைக்கணும். அந்த அற்புதங்கள் எல்லாம் எங்களுக்கு நடத்தணும், அந்த அற்புதங்கள் எல்லாம் எங்களுக்கும் நிகழ்த்தணும். நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களோ அப்படி நாங்களும் தேர்ந்தெடுக்கப்படணும். அதுவரை நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அல்லாஹுவை நம்ப மாட்டோம். அல்லாஹ் உங்களை தானே தேர்ந்தெடுத்திருக்கான், உங்களுக்கு தானே அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கான், உங்கள்கிட்ட தானே வேதத்தை கொடுக்குறான், நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கத்து காஃபிர்கள் விதண்டாவாதமாக இதை கூறினார்கள். அவர்கள் மட்டுமில்லை, பல நபிமார்களுடைய காலத்தில் இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. எப்போது எனக்கு வந்து அல்லாஹுடைய செய்தி வந்திருக்குன்னு போய் நபிமார்கள் சொன்னால் கூட, ஏன் அது எங்களுக்கு வரல, ஏன் அது உங்களுக்கு வந்துச்சு, ஏன் அதை எங்களை தேர்ந்தெடுக்கல அல்லாஹ்னு சொல்லிட்டு நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு வந்தாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், தன்னுடைய செய்தியை யார் மீது அவன் எத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். நீங்கள் சொல்லாதீங்க உங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும் அதை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சமுதாயத்துக்கும் இது ரொம்ப பொருந்தும். நிறைய நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து தீன் சம்பந்தமாக சொல்லும் போது இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில நடக்கிறதில்ல, நாங்களும் தான் தொழுகிறோம், தொழுதாலும் சரி தொழுகாட்டினாலும் சரி பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது, அப்போ தொழுகிறனால என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொழுகையவே வந்து பார்த்திங்கன்னா பாழாக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. தொழுகக்கூடிய எண்ணமே வந்து நிறைய பேர்த்துக்கு இல்லை. அதுலேயும் வந்து பார்க்கும்போது வேலைக்கெல்லாம் போயிட்டுலாம் இருக்கிறவங்களாம் தொழுகணுங்கிற ஆசையே இருக்கிறதில்ல. ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து பார்த்திங்கன்னா தொழுகைக்கு அவங்க நேரத்தை செலவு செய்கிறதில்ல. தொழுதாலும் ஒன்று தான், தொழுகாட்டினாலும் ஒன்று தான். எல்லாருக்கும் பிரச்சனை வரும், எல்லாருக்கும் நல்லது வரும். நல்லது வந்து அனுபவிச்சுக்கிறேன், பிரச்சனை வந்தாலும் நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நெருங்குறதே வந்து பார்த்திங்கன்னா பலரும் கைவிட்டிருக்காங்க. இல்லா மாஷா அல்லாஹு, அல்லாஹு நாடியவரை தவிரன்னு சொல்லணும். நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அவர்களுக்கு எவ்வளோ பயம்னு சொன்னாலும், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அல்லாஹுவை நான் வந்து துவா செய்தேன், நான் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்டேன், எனக்கு அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால் கூட அந்த மாதிரி ஒன்று எங்களுக்கு நடக்கட்டும், நாங்கள் நடக்கிறப்ப நம்புகிறோம் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவன் நாடுபவர்களுக்கு நாடக்கூடிய நேரத்தில் அவன் எல்லாவற்றையும் கொடுப்பான். அது தூது செய்தியாக இருந்தாலும் சரி, அவனுடைய அற்புதங்களாக இருந்தாலும் சரி, தேவைகளை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹும் நாடுபவர்களுக்கு நாடக்கூடிய நேரத்தில் கொடுப்பான். அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அது எனக்கு நடந்தாதான் நம்புவேன்னு நம்ம வந்து சொல்லக்கூடாதுங்கிறத வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். இந்த வசனத்தை தான் நீங்கள் எப்படி ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் அந்த ருசூலுல்லான்னு சொல்லிட்டு முடியுது பாருங்க, அந்த இடம் வரையும் முதல்ல ஓதிடணும். ஓதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய துவாவை கேட்கணும். துவா கேட்டுட்டு மீதம் இருக்கக்கூடியதை என்ன பண்ணணும், ஓதி முடிக்கணும். இதை நீங்கள் வந்து ஒரு தடவை தான் ஓதுறீங்க. என்ன பண்ணுறீங்க, அந்த 1.25 வரியும் ஓதுறீங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுது, அதில் 2 வரி தான் இருக்குது. அந்த 2 வரியில் முதல் 1.25 வரியும் நீங்கள் ஓதிக்கணும். ஓதிட்டு என்ன பண்ணணும்னா மீதம் இருக்கக்கூடியதை நம்ம துவா கேட்டதுக்கு பிறகு ஓதணும். அப்படி ஓதி முடித்தோம்னா நம்மளுடைய தேவை நிறைவேறும். அதனால் நீங்கள் ஒரு தடவை ஓதுனாவே போதும். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, வளமையாகவே இப்படி நீங்கள் துவா செய்து வருவதும் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இதை வந்து ஆலிம்களே வந்து பலரும் வந்து பலன் பெற்றிருக்கிறதாக அவங்களே அறிவிச்சிருக்காங்க. ரொம்பவே நம்பிக்கையான அமலாக இருக்குது. நானும் நிறைய தடவை செஞ்சு பார்த்துருக்கேன். நீங்களும் உங்களுடைய அவசர தேவைக்கு, திடீர் சோதனைக்கு காசு தேவைப்படுது, இல்லை நாளைக்கு எனக்கு பரீட்சை இருக்குது, நான் பாஸ் ஆகணும், இந்த மாதிரிலாம் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். மனப்பாடம் பண்ணி வச்சு நம்ம தினமும் கூட ஓதி வரலாம். தொழுகை இல்லாத நேரங்களில் கூட நம்ம மனப்பாடமாக இருந்தோம்னா நம்ம துவா செய்யும் போது என்ன பண்ணலாம், இதை ஓதி துவா செய்து கொள்ளலாம். நம்ம எடுத்து வச்சு ஓதுறது தான் தொழுகை இல்லாத நேரத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயமா இருக்குது. நம்ம வளமையாகவே ஓதிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தொழுகை இல்லாத போதும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓதிக்கொள்ள முடியும். இப்படி செஞ்சீங்கன்னா உடனடியாகவே கையோடவே நம்ம ஓதின கொஞ்ச நேரத்திலே நமக்கு அல்லாஹுடைய புறத்துலேருந்து பதில் கிடைக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து வந்து பார்த்துவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.